Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் ஒரு மார்க்கர் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மூடியில் சின்னதாக ஸ்டார் மாதிரி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுற மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் லைன் போடுறது. நம்ம லைன் போட்டு நம்ம அதுக்கப்புறம் டாட்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதே ஷேப்பில் அந்த டாட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து ஸ்டார் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ்லேயும் நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். ஸோ கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் ரஃபாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கேயுமே நீங்கள் ஜிக்ஸாக்காவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைனையும் நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரஃப்பாக தான் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாட்டமில் மட்டும் இல்லைங்க, சைட்லேயும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 4 ஹோல்ஸ் வந்து ஒவ்வொரு சைட்லையும் இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஹோல்ஸ் போட்டு முடித்த பிறகு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ கிச்சனில் ஒரு சூப்பரான டிப்ஸுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நம்ம ஃப்ரிட்ஜில் எப்போவுமே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடுங்க. என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு 4 நாளைக்கு மேலே தாங்காது, அதுக்குள்ளவே அழுகி போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஹோல்ஸ் போட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா டிஷ்யூ பேப்பரை இதுக்கு பாட்டமில் வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலையோ இல்லை கொத்தமல்லியோ வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புதினா கூட ஸ்டோர் பண்ணலாம், பச்சை மிளகாய் கூட ஸ்டோர் பண்ணலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது ஏர் சர்க்குலேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. நான் வந்து கருவேப்பிலை தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கருவேப்பிலையை போட்டு விட்டுட்டு அப்புறமா இந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். எப்போவுமே ஒரு 4 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 10 நாள் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே ஸ்வீட் பாக்ஸுடைய பிளாஸ்டிக் மூடி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு இந்த டிப்ஸில் ரீசைக்ளிங் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூடியில், அதாவது ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியில் ஒரு போர்ஷனை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். டாப்பில் மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சாய் பவித்ரா, அன்னபூரணி, கனகவல்லி, ஜெய் சாய்ராம், பிரியா மாலினி, கலைவாணி, முருகன், ராஜி, ஹரி, ஜம்மில் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியில் நம்ம மார்க் பண்ண மாதிரி கட் பண்ணியாச்சு. அடுத்தது க்ளூ அப்ளை பண்ணி அந்த மூடியை அந்த பாக்ஸுடைய, அதாவது சர்க்கிள் ஷேப்பில் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் மூடி வந்து ஒரு டிவைடர் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த சைட்லேயும் பொருட்கள் வச்சுக்கலாம், அந்த சைட்லேயும் பொருட்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அந்த பொருளை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி பெருங்காய டப்பாவெலாம் ஒரு சைட்லேயும் இன்னொரு சைடில் மசாலா பேக்கெட்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரே ஆர்கனைசரில் ரெண்டு பொருட்களை நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுடலாங்க. தொடச்சி விட்டுட்டு ஒரு பழைய ஷாக்ஸ் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ஷாக்ஸ் வந்து பழசு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த ஷாக்ஸை உங்களுக்கு தேவையான அளவுக்கு மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எலாஸ்டிக் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷாக்ஸை நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கீ பாட்டிலுடைய பாட்டம்லேருந்து போட ஆரம்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுற மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஒயிட் கலர் லைன் வந்து டாப்பில் இருக்க மாதிரி நான் வச்சு போட்டு விட்டுட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் ப்ளைனாக இல்லாமல் இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கக்கூடிய ஷாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் ஒரே ஒரு ஷாக்ஸோடைய டாப் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி இந்த கீ பாட்டில் ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஷாக்ஸை நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டே இருக்கக்கூடிய நைஃப், அதுக்கப்புறம் டீ வடிகட்டுறது, இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இதை வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பூன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன கரண்டிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் ஒரே ஒரு கீ பாட்டில் இருந்தால் போதும், சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் நாமளே ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த ஷாக்ஸ் போட்டு விட்டதும் உள்ள கீ பாட்டில் தான் இருக்குது அப்படின்றது தெரியவே தெரியலை. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நார்மலாக தக்காளிலாம் வாங்கினோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். உங்களுக்கு தக்காளியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க விருப்பம் இல்லை, நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அப்படி இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகிடுச்சு, இல்லை ஃப்ரிட்ஜ் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வாங்கிட்டு வந்ததுமே ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு எல்லா தக்காளியுமே ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துடணுங்க. தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முறம் எடுத்துக்கோங்க. அந்த முறத்தில் நீங்கள் ஒரு பேப்பர் வந்து வச்சு விட்டுருங்க அடியில். இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் ஒரு பழைய நோட் புக்குடைய பேப்பர் வச்சா கூட போதும். வச்சு விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபிங்கரில் இந்த மாதிரி லைட்டாக ஆயிலை தொட்டு தக்காளியுடைய அந்த காம்பு இருந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி அந்த ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எல்லா தக்காளியுமே அப்ளை பண்ணி முடித்த பிறகு அந்த முறத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு காத்தோட்டமான இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7 நாள் வரலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாள் வந்து சமைக்கும் பொழுதும் இந்த தக்காளியில் எது நல்லா பழுத்திருக்கோ அந்த தக்காளியை ஃபஸ்ட்டு சமைச்சிடணுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது தக்காளி வந்து வீணாகாமல் இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் ஃபால்ட் ஆகிடுச்சு, இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லைனா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக இந்த ரவைலாம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணுங்க. அப்படி இல்லைன்னா பூச்சி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் ஒரு 2 பேக்கெட் வாங்கிடுறீங்க, சமைக்க முடியல அப்படியே இருக்குது அப்படின்னா அந்த பேக்கெட் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக புழுலாம் வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரவை வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி ஒரு கடாயில் கொட்டி கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி அந்த ரவையை வந்து நல்லா அடுப்பில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வந்து சூடானால் போதும், ரொம்ப வந்து வறுத்து எடுத்துடக்கூடாது. கையில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவை வந்து லைட்டாக சூடாகணும். ஸோ அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ரவையை நீங்கள் எப்பவும் போல் ஒரு கண்டெய்னரில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படியே சூடாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா வறுத்துட்டு ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த ரவையை வந்து போட்டு வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு ரவையை ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது பூச்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. 2லேருந்து 3 மாதம் வரலும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு டிப்ஸும் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வறுக்கிறது மட்டும் இல்லை, இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மிளகாவை வந்து போட்டு விட்டுருங்க, காஞ்ச மிளகாவை. இந்த மாதிரி போட்டு விடும்பொழுது இன்னும் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பூச்சோ வண்டோ வராமல் இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video. Bye.